Detuz fahr நண்பா. இது வந்து ஜெர்மன் டெக்னாலஜியில் இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய ஒரு வண்டி. அந்தளவுக்கு டெக்னாலஜியாக தயாரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயிலு நம்ம இதை எடுக்கலாமா என்ன ஏதுங்கிறத பற்றி பார்க்கலாம் நண்பா. உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா சொல்லுங்கள், நான் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நண்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகேந்திரா 575 பூமியில் வந்து கொடுத்துட்டு வேறு ஏதாவது வண்டி புதுசாக எடுக்கலாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கேட்டு வந்திருப்போம். எனக்கு வந்து இப்போ ஒரு ஐடியா விசாரிச்ச வகையில் பார்த்தீங்கன்னா டூத் ஃபேர் வண்டி வந்து நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து டீட்டெயில் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில டீட்டெயிலாம் சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணதுக்கப்புறம் நீங்களே சொல்லுங்கள் இதெல்லாம் ஓகே அப்படின்னா உங்களுக்கு டூத் ஃபேர் வண்டி வச்சுருக்கோன்னு சொல்லணும் நண்பா. வண்டி நல்லா இருக்குமா என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். இந்த வண்டியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளான்ட்ரி ஆக்சில் கொடுத்துருக்கனால உங்களுக்கு சேர் ஓட்டுறதும் சரி, ஆக்சில் கட்டாகி ஹைட்ராலிக் கட்டாகிறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. பர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து சைடு கீரு ஷிஃப்ட்டு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற வண்டிலாம் பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து ஏர் சர்க்குலேஷன் வந்து முன்னாடி மட்டும் தான் அவ்வளோ இருக்கும். அது வந்து லெஃப்ட்டு ரைட்டு எல்லா சைடுமே ஃப்ரண்ட்டு மூணு வியூவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் உள்ள இன்ஜினுக்கு போகிற மாதிரி அந்த வலை கொடுத்து பானட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஎம் இந்த ரிவர்ஸ் பிடி எடுத்துக்கலாம். மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டைப்பாக மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க நண்பா. வந்து 540 mm, 750, 1000 உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிங்க்ரமைஸ் கீர் பாஸ்னா சிங்க்ரமைஸ் எடுத்துக்கலாம், கான்ஸ்டன்ட் கீர் பாஸ்னா அதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த கீர் பாஸ் வேணுமோ அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்திங்கன்னா பக்கா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வண்டியும் ஒவ்வொரு டிசைனு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து வாழை இது மாதிரி ஹெவி பர்ஃபார்மன்ஸ் ஓடுறதுக்கெலாம் நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா சென்சார் மெத்தட்லேயே கொடுத்துருக்காங்க. அதாவது ட்ரை ஃபில்டர் ஏர் ஃபில்டர் கொடுத்துருக்கனால உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் வந்து உள்ளே போகும்போது கூலிங் ஆகி தான் போகும். அப்படிங்கும்போது இன்ஜின் கூலிங் வந்து உங்களுக்கு இன்ஜின் கூலிங் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, கூலிங் வந்து நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பிரேக் வந்து ஆயில் ட்ரம் வந்து முழுகியே இருக்கனால நீங்கள் பிரேக் வந்து அடிச்சிங்கன்னா அடித்த இடத்துல நிற்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆப்ஷன் ஒன்று இருக்குது. ஆக்சில் வந்து உங்களுக்கு ஹெவியாக கொடுத்துருக்கனால உங்களுக்கு ஹெவி லோடு பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
Disc oil disc brake, power steering, sensor ஆப்ஷனோடு கொடுத்துருக்காங்க ஒரு சில இதெல்லாம். அது இல்லாமல் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்பாக மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அந்த ஆப்ஷன் வண்டி எடுத்துக்கலாம், அந்த மாதிரி உங்களுக்கு மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு சில வண்டி பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குற ஆப்ஷனோடு தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டூத் ஃபேர்லேயே உங்களுக்கு என்ன மாதிரி இதில் வேணுமோ அந்த மாதிரி ஆப்ஷனில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் வந்து ஃப்ரண்ட் வெயிட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்கும். அதாவது ஃபோர் வீல் டிரைவ்னா ஃபோர் வீல் எடுத்துக்கலாம், டூ வீல் டிரைவ்னா டூ வீல் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்ஜின் நாய்ஸு இது எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். நாய்ஸ் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக வராது. கியரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போடும்போது கியர் சவுண்டு, கியர் பாக்ஸ் வேலையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எதுவும் வைக்காத மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் ஆப்ஷன் தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நம்பர் ஒன் குவாலிட்டி அப்படின்னே சொல்லலாம். அதில் வந்து ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏகப்பட்ட ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன பின்னர் எல்லா இம்ப்ளிமெண்டேஷனும் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு இது சூப்பராக இருக்குங்க. நல்ல வண்டி. உங்களுக்கு வந்து இந்த வண்டி யார் யார் வச்சுருக்கீங்க, இது எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தால் சொல்லணும் நண்பா. ரீவேல்யூஷன் இதெல்லாம் எப்படி இருக்கும்? ரீவேல்யூஷன் கொடுக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் நம்ம வண்டி எப்படி இருக்கும், என்னோடய பானட்டு மட்டும் தான் நமக்கு ஒரு இதாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜெர்மன் டைப்பில் இது பண்ணியிருக்காங்க.